கல்லூரி மாணவர்களின் நலன் கருதி புதிய திறந்து வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு இத்துறையின் சார்பில் அவருக்கு வருகை தந்து சிறப்பித்த மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மதிப்பிற்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கண்டோம். இந்த நிகழ்வில் மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்கள், மதிப்பிற்குரிய தலைமைச் செயலாளர் அவர்கள் மற்றும் மா செக்ரட்டரி மற்றும் பல்வேறு துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டுள்ளனர். நமது தூத்துக்குடி மாநகராட்சியில் கிட்டத்தட்ட ஒரு எட்டு பணிகளை வந்து இன்று நம்மளுடைய மாண்புமிகு மா தமிழ்நாடு முதலமைச்சர் தொடங்கி வச்சிருக்கிறாங்க. இந்த நிகழ்வில் வந்து கலந்து கொண்டு மேயர் அவர்களையும், மண்டல தலைவர்கள், மாமன்ற உறுப்பினர், பத்திரிகை நண்பர்கள், பொதுமக்கள் அனைவரையும், மாநகராட்சி அலுவலர்கள் அனைவரையும் இந்த விழாவிற்கு வருக வருக என வரவேற்கிறேன். இந்த திட்டங்கள் பற்றி இப்போது உங்களிடம் பேசுமாறு அழைக்கிறேன்.
தமிழகம் முழுவதும் முதலமைச்சர் உத்தரவுக்கிணங்க எனக்கு பல்வேறு திட்டங்களை முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்தார். அதில் ஒரு பகுதியாக தூத்துக்குடி ஸ்மார்ட் சிட்டியில், அதாவது சீர்மிகு நகர திட்டங்களில் பல்வேறு பணி நடைபெற்றாலும் இன்று திறக்கப்பட்ட பகுதி இந்த கன்வென்ஷன் சென்டரும் சிதம்பரம் நகரில் உள்ள காம்ப்ளெக்ஸ் மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையம் சப் சென்டர் திறந்திருக்காங்க. இந்த நிகழ்ச்சியில் தலைமை வைத்து கலந்து கொண்டிருக்கும் சமூக நலத்துறை அக்கா விஜயன் அவர்களே மற்றும் வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கும் மாநகர ஆணையர் அவர்களே, தூத்துக்குடி நம்ம முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் ஆட்சி வந்து பல்வேறு நலத்திட்டங்கள், அதாவது ஸ்மார்ட்டாக இருக்கிற திட்டமும் நகரம் இருக்கிற பல்வேறு நடவடிக்கை எடுத்து வந்ததில் அனைத்து ஸ்மார்ட்டில் உள்ள திட்டம் அனைத்து பஸ் ஸ்டாண்டாக இருக்கட்டும் எல்லாம் நடைபெற்றது, சாலை வசதியாக இருக்கட்டும் நடைபெற்றது. இந்த மண்டபத்தில் உள்ள நோக்கம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதாவது தூத்துக்குடியில் பார்த்தீங்கன்னா இந்த இதுவும் கல்யாண மண்டபம் தான். இதிலிருந்து ஒரு நூறு மீட்டரில் அடுத்த அண்ணா அறிஞர் மண்டபம் இருக்குது. இருந்தாலும் இந்த மண்டபத்தில் வந்து இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஏசி வசதியோ எதுவுமே கிடையாது. அதெல்லாம் குளிரூட்டப்பட்ட இதை மாற்றி மக்கள் பயன்பாடு கொண்டு மாதம் மக்கள் பயன்பாட்டுக்கு வரும். இதில் ஒரு ஆயிரம் பேர் அமரலாம். கீழே தனியாக டைனிங் இருக்குது, பார்க்கிங் அங்கேயே இருக்குது. இது எல்லாமே மாநகராட்சி இடம் தான் முன்னாடி இருக்கிறது. இங்கேருந்து அறிஞர் அண்ணா வரைக்கும் அதில் எல்லா இடமும் கார் விடுறதுக்காண்டி சைடில் ஃபேவர் பிளாக் போட்டு நீட்டாக. ஏன்னா ஒரு மண்டபத்தில் வந்து ஆயிரம் பேர் வராங்கன்னா கிட்டத்தட்ட இரநூறு கார் வரும். எவ்வளோ வந்தாலும் தாங்குற மாதிரி. அதாவது இந்த நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் உள்ள ஆட்சி அனைவருக்கும் சமம். தூத்துக்குடி அறுபது வார்டுலையும் எப்படி கிட்டத்தட்ட எல்லா பணியும் நடைபெறும், தமிழகம் முழுவதும் தொழில் வளர்ச்சியாக இருக்கட்டும் எல்லா திட்டமும் நடைபெறுற மாதிரி நான் தூத்துக்குடி மாநகரத்தில் குளிர் சாதனப்பட்ட மண்டபம்னாலே எவ்வளோ ரேட்டுக்கு போகும்னு தெரியும். மக்களுக்கு பயனுள்ளதாக அமைகிறதுக்கு குறைந்த சேவையில் மிக விரைவில் கொண்டு வரப்படும். ஆனால் இப்போ திறந்ததில் வந்து ஏசி மட்டும் கிடையாது, சேர்ஸ் வேணும். அது எல்லாமே நம்ம மாநகராட்சியிலேருந்து ஏற்பாடு செஞ்சு தொடங்கப்படும். அது மட்டும் இல்லை, வணிக வளாகம், அந்த சிதம்பரம் வணிக வளாகத்தில் உள்ள சிறப்பு என்னென்னா, இப்போ இது வரைக்கும் வந்து மால் வந்து நம்ம ப்ரைவேட் மால் நம்ம தூத்துக்குடியில் ஒன்று ரெண்டு தான் இருக்கும். ஆனால் தூத்துக்குடியில் பார்த்தீங்கன்னா அது வந்து மால் மாதிரி கட்டப்பட்டு உள்ளது. என்ன இருந்தாலும் அதுக்கும் குளிர் சாதன ஓட்டம் தேவை என்று பல வணிகர்கள் கோரிக்கை வைத்ததுனால அதுவும் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். எப்படி வாடகைக்கு போகுதுன்னு பார்த்துட்டு அதையும் வணிக பயன்பாட்டு கொண்டு வர போகிறோம். ஏன்னா இந்த அந்த ஏற்கனவே நம்ம ஸ்மார்ட் பஸ் ஸ்டாப்பில் திறந்த மாதிரி இந்த வணிக வளாகத்துலேயும் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கடை நடத்தலாம். ஏன்னா மாநகரத்துக்கு அனுமதி இருக்குது. அதை அந்த பணி அங்கே செய்யப்படும். அதுக்கப்புறம் நகரில் உள்ள நிறைய சப் சென்டர், அதில் சப் சென்டரில் ஏற்கனவே வந்து அங்கங்கே நம்ம வந்து மாநகராட்சி மூலியமாக ஏழு சு அர்பன் ஹெல்த் சென்டர் இருந்தாலும் பிஹெச் சென்டரில் வழியாக நம்ம வந்து கண்காணிச்சிட்டு இருக்கோம். அந்த சப் சென்டரில் அதோட நர்ஸு, செவிலியர் எல்லாமே அங்கேயே அமர்ந்து இந்த பணி செய்வாங்க. அது மட்டும் இல்லை, பல்வேறு கட்டங்களாக கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துக்கு மேலே சாலை போட்டாச்சு. நகர் தூத்துக்குடி முன்னேற்றமாக போயிட்டுருக்கு. இந்த நிகழ்ச்சி ஒத்துழைப்பு கொடுக்கும் அனைத்து நம்ம மாநகர பொதுமக்கள், அமைச்சர் மற்றும் அரசாங்க நம்ம அதிகாரிகள் மற்றும் இந்த நிகழ்ச்சியில் பல திட்டங்களை நம்மளுக்கு தந்த அஹ், முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி மற்றும் நம்ம உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவர்களுக்கு நன்றி, எம்பி மேடம் அனைவரும் நன்றி தெரிவித்து அஹ், விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.